நூறு நாள் வேலைத்திட்ட பணி தள பொறுப்பாளரை தரைக்குறைவாக பேசிய தற்காலிக ஊழியர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். போராட்டத்தை அடுத்து தற்காலிக ஊழியர் பணி நீக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது கெட்டி சமுத்திரம் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணித்தள பொறுப்பாளராக பணிபுரிபவர் கலைவாணி. இதே ஊராட்சியில் தற்காலிக ஊழியராக மாதன், வயது ஐம்பத்தி ஒன்று, தண்ணீர் டேங்க் ஆபரேட்டர் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை மாதன் கலைவாணி குறிப்பத்து தரை குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரியும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாதன் மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் உள்ள நிலையில் ஏன் இன்னும் பணியில் வைத்திருக்கிறீர்கள் என கூறி ஊராட்சி மன்ற தலைவர் மாறனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தகவல் அறிந்து வந்த அந்தியூர் போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து புகாருக்கு உள்ளான மாதனிடம் விசாரணை மேற்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் விசாரணைக்கு பின் தற்காலிக பணியாளர் மாதனை பணி நீக்கம் செய்ய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உத்தரவிட்டார். தற்காலிக ஊழியர் பணி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து முற்றுகை போராட்டத்தை கைவிட்ட பெண்கள் மீண்டும் தங்களது பணிக்கு திரும்பினர்.